பிஜேபியில இருந்து ஒத்தொத்த எம்பியா வெளியே கிளம்பிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன், என்னை மன்னிச்சு விட்டுருங்க, நான் அரசியலே இல்லை, நான் வெளியே போறேன், எனக்கு நிறைய வேலைகள் தலைக்கு மேல இருக்கு, நான் இனிமேல் நேரடியான தேர்தல் அரசியல் இருக்க மாட்டேன். விக்கெட்டு மேல விக்கெட்டு, விக்கெட்டு மேல விக்கெட்டு, விக்கெட்டு மேல விக்கெட்டுன்னு விழுந்துகிட்டே இருக்குங்க. இது ஒரு பேரிடியத்தான் இருக்கும். வணக்கம் தோழர்களே. RSS BJP Sangh Parivar கும்பலுக்கு அடி மேல அடி விழுந்துட்டு இருக்கு. நம்ம 56 இன்ச் மோடிஜி அதிர்ச்சியில உறைஞ்சு போய் இருக்கிறார். என்னடா இப்படி நடக்குதே அப்படின்னு அவரால் கெஸ் பண்ணவே முடியாத அளவுக்கு விஷயங்கள் தலைக்கு மேல போயிட்டே இருக்கு. பொதுவா பிஜேபிக்கு நல்லா தெரியுங்க, கட்சியை உடைச்சு காலி பண்றது, பின்கேட்டை உடைச்சு உள்ள வர்றது, அப்புறம் அறமே இல்லாம எதை வேணாலும் செஞ்சு ஆட்சிக்கு வருவது. அவங்கள பொறுத்தவரையும் அதிகாரம்தான் அவங்களுடைய உச்சபட்சமான நோக்கம். அதுக்கு உதவி செய்யற எல்லாருக்கும் இவங்க உதவியா நிற்பாங்க. அதனாலதான் இந்தியா முழுதும் இருக்கிற கார்பரேட்ஸ்க்கு அள்ளி கொடுக்குறாங்க நம்ம வரி பணத்தை. 25 லட்சம் கோடி ரூபாய வாராக்கடன் சொல்லி தள்ளுபடியே பண்ணிட்டாங்கன்னா பாருங்க. 25 லட்சம் கோடி எங்க இருக்கு? அள்ளி கொடுக்குறாங்க. ஏன்னா அவன் தானே திரும்ப அள்ளி கொடுக்குறான், அவன் தானே ரொம்ப ஸ்ட்ராங்கா சப்போர்ட்டா இருக்கான், கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் பிஜேபியில இருந்து ஒத்தொத்த எம்பியா வெளியே கிளம்பிட்டு இருக்கிறாங்க. மந்திரி வெளியே கிளம்பி இருக்கிறார். நாங்க அரசியலை விட்டே போறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு கும்பிடு ஓட்டு கிளம்புறாங்க. ஏன் அதிர்ச்சி மோடிக்கு, என்னடா நடக்குது 2024 தேர்தலுக்கு முன்னாடி இப்படி நடந்துட்டு இருக்கே அப்படின்னு கதற ஆரம்பிச்சிருக்காங்க காவி கும்பல். போன வியாழக்கிழமை ராத்திரி 10:30 மணிக்கு ஒரு கூட்டத்தை ரகசியமா போட்டிருந்திருக்காங்க. அது என்ன கூட்டம்னா, தேசிய அளவில் இருக்கிற தேர்தல் பணிக்குழுவுடைய கூட்டம், தேர்தல் குழு அதோடைய கூட்டம் நடந்திருக்கு டெல்லியில. அந்த கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்தினவர் மோடி. அதுல நிறைய தலைவர்கள், நட்டாவில இருந்து அமித்ஷால இருந்து நிறைய தலைவர்கள் கலந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களின் முதல்வர்கள் கலந்திருக்கிறாங்க. இப்படி எக்கச்சக்கமான ஆட்கள் கலந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசிய கூட்டம் நடந்திருக்கு. 10:30க்கு ஆரம்பிச்சு 3:30 4ன்னு போயிட்டு இருந்திருக்கு அந்த கூட்டம். கடைசியில் அந்த கூட்டத்தெல்லாம் முடிச்சிட்டு 160 பேர் கொண்ட முதல் கட்ட லிஸ்ட், எம்பியா நிக்க போறவங்களுடைய லிஸ்ட் தயார் பண்ணி முடிச்சிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் சீரியஸா ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த 160 பேரும் புதியவர்களாக, கட்சிக்கு பயங்கரமா சப்போர்ட்டரா நின்னவங்களாக அவங்க யோசிச்சு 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 தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதுக்கு இடையில என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா பிஜேபியை விட்டு வெளியேற ஆரம்பிச்சாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், கௌதம் கம்பீர் எம்பியா இருந்தவர், டெல்லி கிழக்கு தொகுதியில நின்று ஜெயிச்சவர், எம்பியா இருந்தவர் திடீர்னு நான் வந்து நீ அரசியலை விட்டு நான் வெளியே போறேன் ஜி, நான் வந்து கிரிக்கெட்ல கவனம் செலுத்த போறேன். உங்களுக்கு தெரியும், கௌதம் கம்பீர் முன்னாள் இந்திய டீம்ல இருந்தவர். நான் கிரிக்கெட்ல கவனம் செலுத்த போறேன், என்னை ஆள விடுங்க சாமி அப்படின்னு கும்பிடு போட்டு எக்ஸ் தளத்துல ஒரு போஸ்டையும் போட்டு தலை தெறிக்க ஓடி இருக்காது கௌதம் கம்பீர். அப்ப நாங்க அடுத்து வர்ற காலத்துல என்னுடைய வாழ்க்கையை நான் கிரிக்கெட்டுக்காக ஒப்படைக்க போறேன், கிரிக்கெட்ல அடுத்த கட்டத்துக்கு நான் முயற்சி பண்ண போறேன், அதனால எனக்கு இந்த அரசியல் வேண்டாம் அப்படின்னு ஒரு பெரிய கும்பிட போட்டு கிளம்பி இருக்கிறாரு கௌதம் கம்பீர். சரி, அவர் போயிட்டாருங்க. கிரிக்கெட்காரரே அவர் போகத்தான் செய்வாரு, அடுத்த கட்டத்துல வளர்றதுக்கு ஏதாவது யோசிக்கிறாரு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு எம்பி கிளம்பிட்டாரு. இன்னொருத்தர் யார் அப்படின்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த ஜெயந்த் சின்ஹா அப்படின்ற ஒரு எம்பி. அவர் என்ன பண்றாரு, தலை தெறிக்க ஒரு ஐயோ என்னை ஆள விடுங்க, தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன், என்னை மன்னிச்சு விட்டுருங்க, நான் அரசியலே இல்லை, நான் வெளியே போறேன், எனக்கு நிறைய வேலைகள் தலைக்கு மேல இருக்கு, நான் இனிமேல் நேரடியான தேர்தல் அரசியல் இருக்க மாட்டேன், எனக்கு அது வேண்டாம், தேர்தல் அரசியலே எனக்கு வேண்டாம் அப்படின்னு கட்சியை விட்டு கலண்டுட்டு ஓடுறதுக்கான வேலைகளை எல்லாம் பார்த்திருக்காரு. கடிதம் எழுதி தலைவர்களுக்கு அனுப்பிட்டு துண்டக்கானா துணியக்கானான்னு ஓடி இருக்காரு. அவர் என்னையா சொல்லிட்டு ஓடுறாரு அப்படின்னா, நான் இனிமேல் வந்து உலகம் முழுவதும் பருவநிலை மாற்றம் வந்திருக்கு இல்லையா, இந்த பருவநிலை மாற்றத்தால கடல்கள் அங்க வந்து பனிப்பாறைகள் காணாம போகுது, பனி உற்பத்தி போகுது, கடல் மட்டம் உயருது, நிறைய உயிரினங்கள் செத்து போகுது, இப்படி எக்கச்சக்கமான மாற்றங்கள் பருவநிலை மாற்றத்தால வருது இல்லையா. அந்த மாற்றங்களுக்காக உலக நாடுகள் முழுவதும் போய் பணியாற்ற போறேன்ட்டாரு. நீ என்னை லோக்கல்ல இருக்கேன்னு சொன்னாதானே எம்பிஆர்னு உள்ள உட்கார வைப்ப, நான் ஏரியாவிலே இல்லைங்க, நான் ஊரை விட்டே போறேன், நான் இந்தியாவிலே இல்லை, உலகம் பூரா சுத்தி பருவநிலை மாற்றத்திற்கான வேலைகளை கையில் எடுத்து செய்ய போறேன், என்னை ஆள விட்டுருங்க ஜி அப்படின்னு கும்பிட போட்டு அவர் ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவை போட்டுட்டு துண்டக்கானான் துணியக்கானான்னு தெரிச்சு ஓடி இருக்காரு. இப்ப ரெண்டாவது விக்கெட் அவுட்டா, அடுத்து மூணாவது விக்கெட்டும் ஒண்ணு, அது கொஞ்சம் பெரிய விக்கெட்டு, எதிர்பார்க்காத விக்கெட்டு. பிஜேபியினுடைய முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தவர், பிஜேபியினுடைய சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தவர் ஹர்ஷவர்தன். இந்த ஹர்ஷவர்தன் தான் மூணாவதா அவுட் ஆகி தெரிச்சு ஓடின விக்கெட்டு. அதுவும் அமைச்சராயிருந்த ஒருத்தர், எம்பியா கரண்ட்ல இருந்துகிட்டு இருக்கிறவர் ஒருத்தர் தெரிச்சு ஓடுறாரு. ஐயோ நான் வேண்டாம், எனக்கு வேண்டாம், நான் வந்து திரும்ப வந்து ஓட்டர் பாலிடிக்ஸ்குள்ள நான் வரல, தேர்தல் அரசியலுக்குள்ள நான் வரல, நான் போதும் ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேல நான் இந்த தேர்தல் அரசியல்ல இருந்துட்டேன், போதும் எனக்கு, இதுக்கு மேல நான் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, நான் வந்து கீழே போய் வேலை செய்ய போறேன், மக்களுக்காக நான் போய் வேலை செய்ய போறேன், மக்களோட நிக்க போறேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் உருட்டுறாரு. மக்களோட என்ன நிக்க போறாருன்னா, அவர் ஒரு டாக்டர், அதனால நான் டாக்டரா இருக்கேன், ENT specialist நான், அதனால என்னுடைய மருத்துவமனையில போய் மருத்துவ பணியை ஆத்த போறேன் அப்படின்ட்டாங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இவரு மருத்துவராகி மக்களுக்கு சேவை செய்ய போறாராம். இன்னொருத்தர் பருவநிலை மாற்றத்திலிருந்து மக்களை காப்பாத்துறதுக்காக உலகம் பூரா சுத்த போறாராம். கௌதம் கம்பீர் தான் வேற வழி இல்லாம நான் கிரிக்கெட் பக்கம் போறேன் அப்படின்னு அடிச்சு விட்டு ஓடி இருக்காரு. அங்க அமித்ஷா மகன் தான் இருக்கிறாருன்றதவே கௌதம் கம்பீர் மறந்துட்டாரு போல இருக்கு. ஆக மொத்தம் ஒன்னொன்னா ஒன்னொன்னா கலந்துட்டு ஓடுது. அமைச்சர் முன்னாள் அமைச்சரும் கலந்துட்டு ஓடுறாரு. இது ஒரு பெரிய அதிர்ச்சியை இவர்களுக்கு உருவாக்கியிருக்கு. என்னடா இது, 2024 தேர்தல் வந்துட்டு இருக்கும்போது இன்னும் 2 மாசத்துல தேர்தலை அறிவிக்க போறாங்க, அதுக்குள்ளே இத்தனை விக்கெட் அவுட் ஆகி ஓடிட்டே இருக்குங்களே, நான் அரசியலை விட்டே முழுக்கு போட்டு போறேன் அப்படின்னு போறாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு கூட மாநிலங்களவை எம்பி பேரை அறிவிச்சோடனே துண்டக்கானான் துணியக்கானான்னு தெரிச்சு ஓடினாரு. அப்படி எம்பிக்களா இருக்கிற எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பெரிய பின்னடைவாக பிஜேபிக்கு மாறி இருக்கிறது. இப்ப பிஜேபி என்ன நினைச்சிட்டு இருக்குன்னா, நாங்க தான் 450 தொகுதியில வருவோம், 550 தொகுதியில வருவோம்னு அடிச்சு விட்டுக்கிட்டு கிடக்கு. பிஜேபிக்கு என்னன்னா, நாங்க தான் ஜெயிப்போம், ஏன்னா ஓட்டர் மிஷின் எங்க கையில தான் இருக்கு, ஓட்டிங் மிஷினை வச்சு நாங்க ஜெயிச்சுட்டு போறோம். அதுதான் இப்ப கொஞ்சம் மாத்தம்லாம் பண்ணி வச்சுட்டோம், எங்க ஆளுகளை தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவரா போட்டோம், நீதிமன்றத்தெல்லாம் மாத்திட்டோம், நாங்க தான் எல்லாத்தையும் சவுடாலாம் மாத்திட்டோமே, இனி எதுவுமே கிடையாது, நீங்க கத்திட்டே கிடங்க, நாங்க பக்காவா உக்காந்து பிளான் பண்ணி அடிச்சு தூக்குவோம், நாங்களா போட்டுக்கிட்டு நாங்க போய் ஜெயிச்சோன்னு உட்காந்துக்குவோம் உள்ள அப்படின்ற மனநிலைக்கு வந்ததுனால தெனாவட்டா தெரிஞ்சிச்சு இந்த கும்பல். ஆனா உள்ள இருந்த ஆட்கள் இருக்காங்களே எம்பியா, அந்த கும்பல்லாம் இங்க இருந்தா மிச்ச காலத்தையும் டென்ஷனோட ஓட்டணும், நம்ம தெரிச்சு ஓடினாலும் ஓடுமே ஒழிய உள்ள உட்காந்துடக்கூடாது அப்படின்னு கிளம்பிட்டாங்க. இந்த சூழல் தான் இந்தியா முழுதும் பேரதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. என்னடா இது, இவ்வளோ வருஷம் இருந்தவங்க, ஒர்க் பண்ணவங்க, அரசியலானவங்க, எம்பியா இருந்தவங்க இவ்வளோ வேலையை விட்டுட்டு ஓடுறாங்களே அப்படின்னா அதுக்குள்ள ஒரு உள்குத்து வேலை இருக்கு. என்ன, தேர்தலுக்கு 160 பேர் கொண்ட முதல் லிஸ்ட் வெளியாச்சு இல்லையா? இந்த 160 பேர் கொண்ட முதல் லிஸ்ட்ல பல முக்கியமான கட்சிக்கு உழைத்தவர்கள் இல்லை, அவங்க எதிர்பார்த்த அல்லது நின்று ஜெயிச்ச தொகுதிகள் இல்லை. அப்ப நின்று ஜெயிச்ச தொகுதிகள் அவங்களுக்கு கொடுக்கப்படல. ரெண்டாவது, இந்த லிஸ்ட்லயே அவங்க இல்லை, இன்னும் பலருடைய பேரும் லிஸ்ட்ல இல்லை. அப்ப இந்த சூழ்நிலை அவங்க என்ன முடிவெடுப்பாங்க? வேண்டாம்ப்பா, நாங்க இருந்த வரைக்கும் போதும், அசிங்கப்பட்டதா மிச்சம், நீங்க கடைசியில எப்படி கழட்டி விட்டீங்க பாத்தீங்களா, அதுதான் காவிகள் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தெரிச்சு ஓடுறாங்க. இந்த லிஸ்ட் இதோட நிக்க போறதில்ல, 3 விக்கெட்டோட முடிஞ்சு போறது கிடையாதுங்க. அடுத்தடுத்து விக்கெட்டு அவுட் ஆயிட்டே இருக்கும். இந்த கும்பலுக்கு என்னன்னா, நாங்க கட்சியை உடைச்சிருவோங்க, எம்எல்ஏக்கெல்லாம் விலைக்கு கொடுத்து வாங்கிருவோங்க, எம்பி எல்லாம் வாங்கிருவோங்க, எம்பி பதவி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாங்கிருவோங்க, மேலவையோ மக்களவையோ உறுப்பினர் ஆக்குறோன்னு சொல்லி நம்ம விஜயதாரணி மாதிரி ஆளுகள்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேச வைப்போங்க, நாங்க பெருசா அர்த்தம் தள்ளிட்டோம்னு நம்ப வைப்போங்க, அதுக்கு இவங்களே உட்காந்து ஜால்ரா தட்டுவாங்க அப்படின்னு பல பிளான் போட்டுட்டு இருக்கும்போது உள்ளுக்குள்ள இருந்து வாய்ப்பும் வசதியும் மறுக்கப்பட்டவர்கள் தங்கள் இத்தனை ஆண்டு அனுபவத்தை புறக்கணித்தார்கள் என்ற நம்பிக்கையில கட்சியை விட்டு வெளியேற ஆரம்பிக்கிறார்கள். விக்கெட்டு மேல விக்கெட்டு, விக்கெட்டு மேல விக்கெட்டு, விக்கெட்டு மேல விக்கெட்டுன்னு விழுந்துகிட்டே இருக்குங்க. இது ஒரு பேரிடியத்தான் இருக்கும். முதல் பட்டியலுக்கே 3 அவுட்டு. இனி அடுத்தடுத்து பட்டியல் வெளியானா எத்தனை அவுட் ஆகுமோ தெரியல. அதுல முக்கியமான தலைகளும் போறதா கேள்விப்படுறோம். செய்த வினை செய்தார்க்கு அப்படின்னு தமிழ்ல ஒரு சொல்லாடல் இருக்கு. அதுக்கு என்ன பொருள் தெரியுமா? நீ என்ன விதைக்கிறியோ அதைத்தான் அறுக்க முடியும். நீ நல்லதை விதைச்சேன்னா நல்லதா இருப்ப, பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம்னா அதைத்தான் அறுவடை செய்வ. கூட இருக்கிறவன் குழி பறிச்சு உள்ள தள்ளி விட்டு மண்ணை மூடிட்டு போவான். அதானே நடக்க போகுது. பார்க்கலாங்க, சுவாரஸ்யமா இருக்கு. அடுத்தடுத்த விக்கெட் அவுட் ஆனதும், நடுராத்திரி உட்கார்ந்து ரகசிய கூட்டம் போட்டதும், நீங்க எவ்வளவு பலவீனமா இருக்கீங்க, எவ்வளவு பயத்துல இருக்கீங்கன்றது புரியுது. இந்த பயம் வேணும், அது எங்களுக்கு சந்தோஷம்.